Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான கருப்பு உளுந்து வச்சு ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து உளுந்தஞ்சோறுன்னு கூட சொல்லலாம். இதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல வந்துட்டு அரை கிளாஸ் அளவுக்கு பெரிய கருப்பு உளுந்து நான் எடுத்துக்கிறேன், உடைக்காத உளுந்து. அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். சாதம் வடிப்போம்ல அந்த அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி விட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அலசிக்கோங்க. அதில் வந்து தூசி அழுக்கு எது இருந்தாலும் நம்மளுக்கு வந்துடும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கண்டிப்பாக இந்த கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் அரிசி கஞ்சியோடு இந்தமாரி உளுந்து வச்சு நம்ம ட்ரை பண்ணும்போது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் அதிகமாகவே இருக்குது. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் வந்து டக்குன்னு இது செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம ஒரு டூ மினிட்ஸ்லேயே டக்குன்னு பண்ணிடலாம். உளுந்து அரிசி இருந்தாலே போதும். நம்ம கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நான் இது எல்லாமே குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எந்த கிளாஸில் நம்ம அரிசி உளுந்து எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசி அரை கிளாஸ் உளுந்துக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா குழையாம நம்மளுக்கு நல்லாவே வரும், அடியும் பிடிக்காது, நல்லா அழகாக வரும் நம்மளுக்கு, நல்லா பொல பொலன்னு. அதுக்காக தான் இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு ஜாஸ்தி வேணும்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அஞ்சு விசில் வந்தாலே போதும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா சாதம் நல்லா பொல பொலன்னு நல்லா வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே தாளித்து பொங்கல் மாதிரி கூட சாப்பிட்லாம். நான் இதை கஞ்சி மாதிரி ரெடி பண்ணுறேன். ஸோ நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க சூடாக இருக்கும் போதே. அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு கஞ்சி இது. நம்ம உடம்பு சரியாதப்போ நம்ம வந்துட்டு நார்மல் கஞ்சியோடு இந்த மாதிரி ஹெல்த்தி கஞ்சியாக கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியான கஞ்சி இது. நல்லா மசிச்சுக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு இன்னும் நல்லா மசிச்சுக்கிறேன். ரொம்ப கட்டியாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நல்லா கஞ்சி பதத்துக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான உளுந்து கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது உளுந்தஞ்சோறுன்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளோ சத்து இது. வயசுக்கு வந்த பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இடுப்பு அவ்வளோ வலுவு தரும். கண்டிப்பாக நீங்களும் வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம உளுந்து கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நான் எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாமே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம துவையல் வச்சு சாப்பிட்லாம். வேர்க்கடலை துவையல், பிரண்டை துவையல் எதுனாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டில் ஹாய் சொல்லிட்டு போயிடுங்க. நம்மளுக்கு இந்தமாரி உங்களுக்கு ரெசிபிஸ்லாம் வேணும்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஹெல்த்தி ரெசிபிஸாக நான் கொடுப்பேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.